கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எபிரேயரின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசுவதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்துக்கும் வந்து சேர்ந்தீர்கள். இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் ஆடுகளுக்காக பரிந்து பேசுகிறவனாக இருப்பான். ஆபேல் ஒரு மேய்ப்பனாக இருந்தான். ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு மேய்ப்பனாக இருந்தான். காயின் விவசாயம் செய்யக்கூடிய வேலையை அவன் செய்தான். காயின் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்தான். ஆபேலும் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்தான். ஆபேல் கொழுமையானதையும் முதல் தரமான தலையீற்றுகளையும் ஆபேல் கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்து படைத்தான். கர்த்தர் ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் அவர் அங்கீகரித்தார். காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார். இதனால் கோபமடைந்த காயின் தன் சகோதரனுக்கு விரோதமாக ஆபேலை அவன் கொலை செய்தான். ஆபேலை கொலை செய்த போது ஆபேலுடைய இரத்தம் தேவனிடத்துல பேசினது. என் சகோதரன் என்னை கொன்று விட்டான் என்று சொல்லி அந்த இரத்தம் தேவனிடத்துல பேசியது. ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானதை பேசுகிற இரத்தத்துக்கு நேராக நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆபேலுடைய இரத்தம் தன் சகோதரனை குற்றப்படுத்தியது. ஆண்டவராகிய இயேசுடைய இரத்தமோ நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டார். நமக்காக இரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். வெள்ளாட்டுக்கடா, இளம் காளை இவைகளின் இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே அவர் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள உட்பிரவேசித்து நித்திய மீட்பை அவர் உண்டாக்கினார். அவருடைய இரத்தம் நன்மையானவைகளை பேசுகிறது. நமக்காக பிதாவின் வலது பரிசத்தில் அமர்ந்து நமக்காக ஆண்டவராகிய இயேசு நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக பிதாவினிடத்தில் அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். அவரே பிரதான மேய்ப்பன். மோசே தம்முடைய ஜனங்களுக்காக அவன் பரிந்து பேசினான். ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து அந்த பொன் கன்று குட்டியை வழிபட்ட போது அந்த ஜனங்களை அழிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னபோது அந்த ஜனங்களுக்காக மேய்ப்பனாய் இருந்த மோசே பரிந்து பேசினான். ஆண்டவரே, இந்த ஜனங்களுடைய பாவத்தை நீர் மன்னியும், இல்லாவிட்டால் என்னுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் என்று சொல்லி மோசே தன் ஜனங்களுக்காக பரிந்து பேசினான், விண்ணப்பம் பண்ணினான். இன்றைக்கு நாமும் மற்றவர்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும், பரிந்து பேச வேண்டும். மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜனங்களுக்காக பரிந்து பேசுவான். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.